நாளையிலேருந்து மீண்டும் அடுத்த வாரம் திங்கக்கிழமை மாதிரியே மறுபடியும் ஒரு 7 நாள் ஆஃபர் போட்டிருக்கேங்க. போன மக்கள்லாம் நிறைய சப்போர்ட் பண்ணீங்க. ஏன்னா 7 நாள் ஆஃபர் கொடுத்தோம், 11 வண்டி போட்டோம், 11 வண்டியுமே போயிடுச்சுங்க. ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு ரேட்டு கம்மியாக கொடுக்கறனால மக்கள் நிறைய நம்மளை தேடி வர்றாங்க. இந்த திங்கக்கிழமை வந்து அடுத்த திங்கக்கிழமை வரைய ஒரு 8 வண்டி போட போகிறோங்க. 8 வண்டியுமே பார்த்தீங்கன்னா தரமான ரேட்டு தான் தரப்போகிறோம். வெறும் 1.25 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இது பிக்சடு கிடையாது, மார்க்கெட்லேயே தரா ரேட்டு தான் நம்ம தரப்போகிறோம். 2013 மாடலுங்க, வெறும் 1,35,000 ரூபாய் கொடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லேயே யாரு தரா ரேட்டு தான் நம்ம தரோம். வெறும் 1,25,000 ரூபாய் கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 85,000 ரூபாய் கொடுத்துடலாங்க. ரேட்டு கம்மியாக கொடுக்கறனால தான் நிறைய எங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க. வெறும் 1,60,000 ரூபாய் கொடுத்துடலாங்க. வெறும் 1,40,000 ரூபாய் கொடுத்துடலாம். டீசல் வேறுண்டுங்க. திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் 2,000 ரூபா கிடையாது, 2,000 ரூபா கிடையாது, ஏன் 2 ரூபாயும் கிடையாது. வெறும் 1,90,000 ரூபாய் கொடுத்துடலாம். இது பார்த்தீங்கன்னா 1,00,000 ரூபாய் கொடுத்துடலாங்க. மீண்டும் 10,000 ரூபாய் இதுக்கு ஆஃபர் கொடுத்துருக்கோம். வெறும் 80,000 ரூபாய் கொடுத்துடலாங்க. வெறும் 70,000 ரூபாய் கொடுத்துடலாங்க. 2011 மாடலு, 12 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க, 13 மாடலு. எங்கே வேணால் செக் பண்ணுங்க, எங்கே வேணால் பாருங்க. யார் தராரு எடுத்து நம்ம தரப்போகிறோம். வெறும் 70,000 ரூபாய் கொடுத்துடலாங்க. வணக்கம் மக்களே, திருச்செந்தூர் முருகன் கார்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா மோகன் பேசுகிறேன். போன வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு 7 நாள் ஆஃபர் கொடுத்துருந்தேன். மீண்டும் இந்த வாரம் மறுபடியும் ஒரு 7 நாள் ஆஃபர் கொடுத்துருக்கேன். இந்த திங்கக்கிழமைலேருந்து அடுத்த திங்கக்கிழமை வரைய 7 நாள் ஆஃபர் போட்டிருக்கேன். போன வாரம் என்ன எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அது மாதிரி இந்த வாரம் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வாரம் ஒரு 8 வண்டி கொடுத்துருக்கேன். தரமான ரேட்டு தான் கொடுத்துருக்கேன். நம்ம யாருமே கொடுக்காத ரேட்டு தான் தரணும்னு சொல்லிட்டு தான் நம்ம மீண்டும் மீண்டும் அலைஞ்சு தான் வண்டி எடுக்கிறோம். மக்களுக்கு எவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியுமோ கொடுக்க முடியும். நீங்கள் எவ்வளோ சப்போர்ட் பண்ணுவீங்களோ பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு நீங்கள் சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு நாங்கள் உங்களுக்கு வண்டி கம்மியாக தான் கொடுப்போம். மக்களே வணக்கம் மக்களே, சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் மீண்டும் வார வாரம் நாங்கள் வீடியோ போடுறோம். நீங்கள் தான் எங்களுக்கு காரணம். மீண்டும் மீண்டும் நீங்கள் எவ்வளோ சப்போர்ட் பண்ண முடியுமோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வார வாரம் வீடியோ போடுவோம் மக்களே. வணக்கம் மக்களே, மீண்டும் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த திங்கள்லேருந்து அடுத்த திங்கள் வரையும், நாளையிலேருந்து மீண்டும் அடுத்த வாரம் திங்களை மாதிரியே மறுபடியும் ஒரு 7 நாள் ஆஃபர் போட்டிருக்கேங்க. போன தடவை பார்த்தீங்கன்னா ஒரு 11 வண்டி ஆஃபரில் கொடுத்தோம். மக்கள்லாம் நிறைய சப்போர்ட் பண்ணீங்க. உண்மையிலுமே பரவாயில்ல மக்கள், நாங்கள் ரொம்ப பாராட்டுறோம். ஏன்னா 7 நாள் ஆஃபர் கொடுத்தோம், 11 வண்டி போட்டோம், 11 வண்டியுமே போயிடுச்சுங்க. ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு ரேட்டு கம்மியாக கொடுக்கறனால மக்கள் நிறைய நம்மளை தேடி வர்றாங்க. ஒரே ஒரு வண்டி மட்டும்தான் அதில் மிச்சம். மீண்டும் இந்த வாரம் ஆஃபர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த வார வாரம் வீடியோ போடணும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு 7 நாள் ஆஃபர் போட்டிருக்கேங்க. இந்த திங்கக்கிழமை வந்து அடுத்த திங்கக்கிழமை வரைய போடுற ஒரு 8 வண்டி போட போகிறேங்க. 8 வண்டியுமே பார்த்தீங்கன்னா தரமான ரேட்டு தான் தரப்போகிறோம். எப்பட்றா அந்த ரேட்டு கொடுக்குறோம் நீங்கள் யோசிப்பீங்க. 8 வண்டியுமே தரமான ரேட்டு தான் தரப்போகிறோம். வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்க்க போகிறது வண்டி என்னென்னா maruti வேனுங்க.
இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா maruti van low budget நிறையா கேட்டீங்க. மக்கள் கண்டிப்பாக கேட்டால் கண்டிப்பாக எடுத்து தருவோம். நீங்கள் என்ன வண்டி வேணாலும் கேட்கலாம், கண்டிப்பாக எங்களால் முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணி எடுத்து தருவோம். லோ பட்ஜெட்டில் maruti வேன் கேட்டீங்க, பாருங்க எடுத்து வந்தாச்சு. 2006 கடைசி 7 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. FC 26 வரை லைவ், எல்பி ஜெண்டாஸோடு இருக்குங்க. வண்டி பாருங்க என்ன குவாலிட்டி இருக்குது. 4 டயர் அப்போலோ டயர் புதுசு. ஆமாங்க, அவ்வளோ தெளிவான வண்டி. பாடி லைனில் வேறு லெவல் இருக்குங்க. வண்டி இன்டீரியர் பாடி ரொம்ப தெளிவான வண்டி. இதுவுமே தரமான ரேட்டு தான் தர போகிறோம். பார்த்தீங்களா மக்களே, இந்த வண்டி பாருங்கள். உண்மையிலுமே சொல்கிறேன், 2006 கடைசி 7 மாடலில் இப்படி ஒரு குவாலிட்டி வண்டி நானே ஓட்டினது இல்லைங்க. நேற்றா மதுரையிலேருந்து வண்டி எடுத்து வந்தோம். அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. அப்பா இன்ஜின்லாம் வேறு லெவலில் இருக்குது. இதுவுமே மார்க்கெட்டில் தரா ரேட்டு தான் நம்ம தரப்போகிறோம். இந்த வண்டி மார்க்கெட்டில் 1.5 ரூபா இருக்குது. நம்மகிட்ட அதெல்லாம் கிடையாது. வெறும் 1.25 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இது பிக்சடு கிடையாது. யார் முதல் புக் பண்ணாலும் அவங்களுக்கு 2000 ரூபா பெட்ரோல் ஃப்ரீ கொடுத்துடலாம், இல்லை கேஸ் ஃப்ரீ கொடுத்துடலாம். வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸை பார்க்குறது அடுத்தன்னா செவர்லெட் பீட்டுங்க. ஆமாம், 2013 மாடலுங்க. 50 நம்பரு. ஏசி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். நல்ல கூலிங் இருக்கும். பாடி லைன் சுத்தமாக இருக்கும். 4 டயர் அரை கண்டிஷன் இருக்கும். இதில் என்ன பார்த்தீங்கன்னா கண்ணாடி மட்டும் கிராக் இருக்கும். பாடி ஒரிஜினலாக இருக்கும். ஏசி நல்லா இருக்கும். 2013 மாடலு. தரமான ரேட்டு தான் தரப்போகிறோம். நம்ம போடுற அத்தனை வண்டியுமே 8 வண்டியுமே தரமான ரேட்டு தான் தரப்போகிறோம். மக்களே வண்டி பார்த்தீங்களா, வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். ஒரிஜினல் பாடியாக இருக்கும். கண்ணாடி கிராக் இருக்குங்க. நம்ம வீடியோவில் என்ன இருக்கா சொல்லிடுவோம். இன்ஜின் ஜம்முன்னு இருக்கும். ஏசி தெளிவாக இருக்கும். மார்க்கெட்லேயே தரா ரேட்டு தான் நம்ம தரப்போகிறோம். 2013 மாடலுங்க. வெறும் 1,35,000 ரூபாய் கொடுத்துடலாம். இதுக்கும் டீசல் ஃப்ரீ இருக்கு. நீ எந்த ஊர்லேருந்து சென்னையிலேருந்து எடுத்தீங்கன்னா சரி, 3000 ரூபாய் டீசல் போட்டீங்கன்னா சென்னை தாண்டி போகலாம். அந்த அளவுக்கு மைலேஜ் கொடுக்குங்க. ஒரு 25-30 ரூபா சாதாரணமாக கிடைக்கும். வெறும் 1,35,000 ரூபாய் கொடுத்துடலாம். இது பிக்சர்டு கிடையாது, டீசல் ஃப்ரீ இருக்கு. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸை பார்க்குற அடுத்து என்னன்னா ஆல்டோங்க. 2006 மாடலுங்க. போன தடவை பார்த்தீங்கன்னா 4 alto போட்டோம். இந்த ஒரு alto மட்டும்தான் மிச்சம். தெளிவான வண்டிங்க. சில்வர் கலர் வண்டி. எஃப்சி கரண்டில் இருக்குது. 4 டயர் நல்லா இருக்குது. பாடி சுத்தமாக இருக்கும்.
வணக்கம் மக்களை, வண்டி பார்த்தீங்களா? இன்னைக்கு போடுற 7 நாள் ஆஃபரு, போடுற 8 வண்டியுமே 7 நாள் ஆஃபருங்க. இந்த திங்கக்கிழமை வந்து அடுத்த திங்கக்கிழமை வரைய கண்டிப்பாக நீங்கள் அதுக்குள்ளே புக் பண்ணிக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லேயே யார் தராரு எடுத்தால் நம்ம தரோம். வெறும் 1,25,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். சில்வர் கலர் alto, பிக்சர்டு கிடையாது. வாங்க, இதுக்கு ஏதாவது கம்மி பண்ணிக்குள்ளே கண்டிப்பாக பண்ணித்தரோம். வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். இந்த கார்ஸ் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம tiruppurலேருந்து பல்லடம் போகிற வழிங்க, வேட்டுப்பட்டான் குட்டைன்னு ஒரு பஸ் ஸ்டாப்புங்க. ரோட்டு மேலேயே இருக்குது. நீங்கள் எங்கேயும் இறங்கி நடக்க வேண்டியதில்லை, லாங் கிடையாது. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்தாலும் இறங்கி பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 100 அடி வந்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸு. இந்த வழியாக பல்லடத்துலேருந்து வந்தீங்கன்னா 100 அடி வந்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸு. பஸ் ஸ்டாப்லேருந்து பக்கத்துலேயே இருக்குங்க. வணக்கம் மக்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்தீங்கன்னா 2005 ஸ்டாண்ட்ருவாங்க. AC, power steering, power window எல்லாமே வந்துடும். இன்னும் இன்சூரன்ஸ் லைவ் இருக்குது, எஃப்சி மட்டும் முடிஞ்சிருக்குங்க. யாருமே தராத இடத்த நம்ம தரப்போகிறோம். சில்வர் கலர் வண்டி அவ்வளோ லோ பட்ஜெட்டில் தரப்போகிறோம். பார்த்தீங்களா மக்களே? மக்களே பாருங்க, இவ்வளோ லோ பட்ஜெட்டில் எப்படி தரோம் நீங்கள் கண்டிப்பாக யோசிக்கலாம். மக்கள் கண்டிப்பாக என்ன கேட்குறீங்கன்னா பண்ணி தருவோம். நாங்கள் கம்மியான ரேட் தரனால தான் மக்கள் எங்களுக்கு நிறையா சப்போர்ட் பண்ணுறீங்க. எத்தனையோ வீடியோ பார்ப்பீங்க, நான் ஒருத்த மட்டும் வீடியோ போடுறதில்ல. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா எத்தனையோ சேனல் எத்தனையோ கார்ஸ் இருக்காங்க. நம்ம இருந்தாலும் எல்லாத்த விட ரேட்டு கம்மியாக தரணும் அப்படிங்கிறக்கோசரம் தான் நம்ம ரீச்சில் கம்மியாக கொடுக்குறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் 85,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. இது பிக்சர்டு கிடையாது. வாங்க வண்டி ஓட்டி பாருங்க. ஏசிலாம் அவ்வளோ கூலிங் இருக்குங்க. வெறும் ஒரு 85,000 ரூபாய் பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூலிங்காக இருக்குங்க வண்டி. வாங்க நேராக வந்து பாருங்க, பேசிக்கலாம். வணக்கம் மக்களே, போன டைம் பார்த்தீங்கன்னா லோன் கேட்டிருந்தீங்க. நான் இப்போ சொல்கிறேன், என்னடா இப்படியே சொல்லிட்டு இருக்கான்னு நினைக்க வேண்டாம். நீங்கள் என்ன கேட்டாலும் கண்டிப்பாக எங்களால் முடிஞ்சாலும் தொலாவி எடுத்து கொடுத்துருவோம். 2010 மாடலுங்க, 5 டயருமே புதுசுங்க, டீசல் வேரியண்ட்டுங்க, ஏர் பேக் வர டைப்பு, ஏபிசி ஏர் பேக் வந்துடுங்க. வண்டி என்ன குவாலிட்டி இருக்கு மட்டும் பாருங்க. ஒயிட் கலரில் அவ்வளோ பெரிய குவாலிட்டியான வண்டி. இன்டீரியர், ஏசிலாம் 2 பாயிண்ட் வச்சுன்னா உள்ளே கோர முடியாது, அந்த அளவுக்கு கூலிங்காக இருக்குது ஏசிலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஏர் பேக் வந்துடும், ஏபிசி வந்துடுங்க. இன்டீரியர் அவ்வளோ தெளிவாக இருக்கும். 5 டயர் புதுசுங்க. ஆமாங்க, டீசல் வேரியண்ட்டு பார்த்தீங்கன்னா 25-30 கிலோமீட்டர் தாராளமாக கிடைக்கும்.
பார்த்தீங்களா மக்களே, இது பார்த்தீங்கன்னா பாடி அவ்வளோ தெளிவான பாடிங்க. லோக்கல் நம்பர் 43 நம்பருங்க. இதுக்கு மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா என்னடா இந்த ரேட்டு தரேன்னு யோசிப்பீங்க. கண்டிப்பாக நம்ம ரேட்டு கம்மியாக கொடுக்கறனால தான் நிறைய எங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க. வெறும் 1,60,000 ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க. இது பிக்சர்டு கிடையாதுங்க. லோக்கலாக இருந்ததுன்னா ஒரு ரூபா 90 ரூபா லோனு வாங்கி கொடுக்கலாங்க. எஃப்சி கரண்டில் இருக்குங்க. வாங்க மக்களே. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸை பார்க்கறது அடுத்து என்ன வர்ணாங்க. 2006 மாடலுங்க. எஃப்சி கரண்ட், இன்சூரன்ஸ் கரண்டுங்க, டீசல் வேறுனுங்க. 4 அப்போலோ டயர் புதுசுங்க. பாடி அவ்வளோ தெளிவான வண்டி, இன்டீரியர் அவ்வளோ தெளிவாக இருக்கும். இதுவும் அப்படித்தாங்க. சின்ன மைலேஜ்லாம் ஒரு 25 சர்வசாதாரணமாக கிடைக்குங்க. பாரு, இதுவுமே நம்ம தரமான ரேட்டு தான் தரப்போகிறோம். நம்ம போடுற 8 வண்டியுமே இன்னையிலிருந்து அடுத்த 7 திங்கக்கிழமை வரையும் 7 நாள் ஆஃபரில் கொடுக்குறேங்க. போன தடவை 7 நாள் ஆஃபர் 11 வண்டி போட்டோம், 11உமே போயிடுச்சு. ஒரு வண்டி மட்டும்தான் மிச்சம் இருந்து. மக்கள் நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க. பார்த்தீங்களா மக்களே, பாடி அவ்வளோ தெளிவாக இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா யாருமே தராறு எடுத்தால் நம்ம தர போகிறோம். வெறும் 1,40,000 ரூபாய் கொடுத்துடலாம். டீசல் வேறுண்டுங்க. இதெல்லாம் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 1.75 ரூபா மார்க்கெட் இருக்குது. நம்ம மக்களுக்கு ஒருத்தருமே 35,000 ரூபா கம்மியாக கொடுக்குறோம். ஏன்னா நீங்கள் எங்களுக்கு நிறையா சப்போர்ட் பண்ணி வண்டி எடுக்கிறீங்க. எங்களுக்கு சின்ன லாபம் வந்தால் போதும், நிறையா சேல் பண்ணும் மக்களுக்கு. வணக்கம் மக்களை, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் அடுத்த பார்க்குறேன்னா மான்சாங்க. குவார்டர் ஜெட்டு இன்ஜினுங்க. பார்த்தீங்கன்னா டீசல் வேறுண்டு. ஒரே ஒரு பிளாக் கலர் தான் சபாரி போட்டிருந்தேன். அது ஒரு நாளும் கூட இல்லை. காலையில் வீடியோ ஓப்பன் ஆச்சு, அப்போவே வண்டி புக் ஆயிடுச்சு. பிளாக் நிறையா கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக கேட்டதை கண்டிப்பாக எடுத்து தருவோம். வண்டி பாருங்கள், அவ்வளோ தெளிவாக இருக்கும். லோக்கல் நம்பர் TN 30 நம்பருங்க. சேலம் நம்பர் 2 ஓனரு. இன்டீரியர்ல ரொம்ப தெளிவாக இருக்குங்க. எந்த வேலையும் இருக்காது வண்டி எடுத்து போனால். ஏன்னா இதெல்லாம் நாங்களே ஒரு 350 ரூபா ட்ரை பண்ணியிருக்கோம். வாணியம்பாடி எடுத்திருக்கோம், ட்ரை பண்ணியிருக்கோம். அதனால சொல்கிறோம், இது என்ன வேலை இருக்குன்னு எங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக நாங்கள் மெக்கானிக்ஸ் கரெக்டாக சொல்லிடுவோம், இதான் வேலை இருக்குன்னு சொல்லி தான் கொடுப்போம். பாத்தீங்களா மக்களே, நிறையா பேர் கேட்டிருந்தீங்க பிளாக் கலரில் மான்சா கிடைக்காத வண்டி விடாதீங்க. நாளை காலைல வீடியோ ஓப்பன் ஆயிரும். பார்த்தா யார் பார்த்தாலும் உடனே அட்வான்ஸ் போடுங்க. கண்டிப்பாக டீசல் ஃப்ரீ கொடுத்துடலாம். யாருமே தராறு எடுத்தால் தரப்போகிறோம். 2000 ரூபா இன்னைக்கு மார்க்கெட் இருக்கு. நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் 2000 ரூபா கிடையாது, 2,000 ரூபா கிடையாது, ஏன் 2 ரூபாயும் கிடையாது. வெறும் 1,90,000 ரூபாய் கொடுத்துடலாம். இதுலேயும் டீசல் ஃப்ரீ கொடுத்துடலாம். வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்த்தது அடுத்து என்னென்னா சுமோ கிராண்டுங்க. 2010 மாடலுங்க. எஃப்சி கரண்டில் இருக்குது, சில்வர் கலருங்க. 7 சீட் வண்டி, லோ பட்ஜெட் வண்டிங்க. வண்டி தெளிவான வண்டி பாருங்க. வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். இன்ஜின் தரமாக இருக்கும், இன்டீரியர் தரமாக இருக்கும். பெயிண்ட் டச்சப் பண்ணியிருப்பாங்க.
வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் பார்த்தீங்கன்னா யார் தராறு எடுத்தால் நம்ம தர போகிறோம். மக்கள் நிறையா சப்போர்ட் பண்ணுங்கள், நிறையா ஃபாலோ பண்ணுங்கள், நிறைய லைக் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ எங்களுக்கு ஃபாலோ பண்ணி நிறையா லைக் பண்ணுறீங்களோ, மீண்டும் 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 நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் இன்றைக்கி எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ நாங்கள் வாரம் 10 வண்டி 5 வண்டி கொடுத்துட்டே இருப்போம். நீங்கள் என்ன அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் கண்டிப்பாக அலைஞ்சு வண்டி எடுத்து கொடுப்போம். ஏன்னா நாங்கள் இருக்கிறதே தரமான ரேட்டு தான் தர்றோம். வெளியே ஆஃபீஸை விட எல்லா பக்கம் செக் பண்ணுங்கள். நம்ம ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா வெறும் 50,000 ரூபா கம்மியாக இருக்கும், 40,000 வண்டி கம்மியாக இருக்கும். நீங்கள் செக் பண்ணி எடுங்க. ஒரு வீடியோவில் 10 வீடியோ பார்க்குறீங்க, உங்களுக்கு தெரியாது எதுவுமே கிடையாது. நான் ஒருத்தர் தான் வீடியோ போடல. வாங்க, இந்த வண்டியுமே பார்த்தீங்கன்னா யாரும் தராறு எடுத்து நம்ம தர போகிறோம். வெறும் 1,90,000 ரூபாய்க்கு கொடுத்துலாம். சுமோ கிராண்டு 7 சீட் வண்டி FC லைவில் இருக்குது. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் அடுத்த பார்க்கணும் டாடா சுமோங்க. ஒரு 7 சீட் வண்டிங்க, FC லைவில் இருக்குது. ஒரு 7 சீட் வண்டி எப்போ இவ்வளோ லோ பட்ஜெட்டாக தரான்னு எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக மக்களுக்கோசரம் நம்ம பண்ணி கொடுக்கணும். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் என்னென்னா, மக்கள் நிறையா சப்போர்ட் பண்ணுறீங்க, அதனாலேயே என்னால் கம்மியாக தர முடியுது. இதே சப்போர்ட் பண்ணுங்கள். 2003 மாடலுங்க, FC லைவில் இருக்கிற வண்டி பாருங்கள். போன வீடியோவில் 1.10 போட்டிருந்தேன். இந்த வீடியோவில் மீண்டும் 10,000 ரூபா ஆஃபர் கொடுத்துருக்கேன். ஏன்னா இந்த வாரம் 7 நாள் ஆஃபருக்கு நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும். அதனால் வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 வண்டி தான் ஆஃபரில் போடுறோம். அதனால் மக்களுக்கோசரம் இன்னும் 10,000 ரூபா கம்மியாக போட்டிருக்கோம். 1.10 போட்ட வண்டியே பாருங்கள், 10,000 ரூபா கம்மியாக தரப்போகிறோம். இண்டியெல்லாம் நல்லா இருக்கும், நல்லா சீட் கவர் இருக்கும், பெயிண்ட்ஸோ கம்மியாக இருக்கும். எப்பவுமே சொல்லிடுறேன், சும்மாவை பொறுத்த அளவுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள் இருக்கும், இன்ஜின் தெளிவாக இருக்கும், இன்டீரியர் தெளிவாக இருக்குங்க. வணக்கம் மக்களே, வண்டி பார்த்தீங்களா பாருங்கள், சும்மா இது போன வீடியோவில் 1.10 போட்டிருந்தேன். இந்த வீடியோவில் மீண்டும் 10,000 கம்மியாக தர்றேன். இது பார்த்தீங்கன்னா 1 லட்சம் ரூபாய்க்கு கொடுத்துர்லாங்க.
2003 மாடல் 7 சீட்டுங்க. 1 லட்சம் ரூபா தேடினாலும் கிடைக்காத வண்டி. ஏன்னா இன்னைக்கு 7 சீட் வண்டி லோ பட்ஜெட்டில் எங்கே எந்த ஆஃபீஸ்லையும் கிடையாது. நம்ம ஆஃபீஸில் லோ பட்ஜெட்டில் கொடுப்போம். 7 சீட் வண்டி 1 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் அடுத்த பார்த்தீங்கன்னா டாடா சுமோ தாங்க. இது பாருங்க, 2000 மாடலுங்க, 2 ஓனருங்க, எஃப்சி இந்த வருஷம் லைவு கடைசி வரை இருக்குதுங்க. இதுவுமே போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா 90,000 ரூபா போட்டிருந்தோம். இந்த வீடியோவில் மீண்டும் இதுக்கும் 10,000 ஆஃபர் கொடுத்துருக்கோம். ஏன்னா 7 நாள் ஆஃபர் மறுபடியும் கொடுக்கணுங்கிறக்கோசரமே ஒரு 7 நாள் ஆஃபர் கொடுத்துருக்கோம். பாருங்க, சின்ன சின்ன வேலைகள் இருக்கும், இன்ஜின் தெளிவாக இருக்கும், பாடி தெளிவாக இருக்கும். சும்மா 7 சீட்டரை பொறுத்தளவு சின்ன சின்ன வேலை இருக்கும். மீண்டும் 10,000 ரூபா ஆஃபர் கொடுக்குறேங்க.
அப்படியே நிறுத்தி இதையும் எடுத்துருங்க. கரெக்டான விலை சொல்லிடு. இந்த வீடியோல முடிச்சிடலாம்.
அண்ணா அண்ணா அண்ணா
ஏன்னா வண்டி இப்போ லாரி வந்து இதுல உள்ள வந்து ரிவர்ஸ் போகும்.
பார்த்தீங்களா மக்களே, பாருங்க, போன டைம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 90,000 ரூபா போட்டிருந்தோம். இந்த டைம் பார்த்தீங்கன்னா மீண்டும் 10,000 ரூபா இதுக்கு ஆஃபர் கொடுத்துருக்கோம். வெறும் 80,000 ரூபாய் கொடுத்துடலாங்க. 2000 மாடலு எஃப்சி கரண்டில் 7 சீட் வண்டி வெறும் 80,000 ரூபாய் கொடுத்துடலாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் அடுத்தது பார்க்குறீங்கன்னா சைலோங்க. 2009 மாடலுங்க. வண்டி தெளிவாக இருக்கும், பாடி சுத்தமான பாடி, சின்ன சின்ன பெயிண்ட் குறை மட்டும்தான் இருக்குது. ஈகல் இன்ஜினுங்க இதுங்க, டாப் இன்ஜினு E8ங்க. பாருங்க, இவ்வளோ பெரிய லோ பட்ஜெட்டில் யாருமே தரா ரேட் தான் நம்ம தர போகிறோம். திருச்செந்தூர் முருகன் கார்ஸு லோ பட்ஜெட்டாக தான் இருக்கணும், ரேட்டு லோவாக தான் இருக்கணும். சொல்லியே கொடுப்போம், யாருமே தரா ரேட் தான் நம்ம தர்றோம். நீங்கள் எங்கே வேணால் வீடியோ பாருங்கள், எதில் வேணால் செக் பண்ணுங்கள், நம்மளுக்கு 50,000 ரூபா கம்மியாக தான் இருக்கும்.
இரு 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 இரு, இன்னும் மின்னுக்கு வந்துரு. மின்னுக்கு வந்து அந்த ஒட்டி போடு. எங்கடா ஒட்டி போட சொல்ற? இங்க போட சொல்றாங்க. இங்கயா தெற்கு பார்த்து இங்க வந்துருங்க. அப்படியே இங்க வா, இந்த லைன் பண்ணு, இந்த லைன் கரெக்டா. அப்படி வா வான்னா அதே வந்துருமா. திரும்ப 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 திரும்ப.
நேரம் இல்லைப்பா. மக்களே பார்த்தீங்களா, வண்டி சுத்தமான வண்டிங்க, ஈகல் இன்ஜினு, யாருமே தரா ரேட் தான் நம்ம தரப்போகிறோம். போன டைம் வாய் சொல்லறி 1.80 சொல்லிட்டேன், தப்புங்க. 2009 E8ங்க, 2,80,000 ரூபாய் கொடுத்தலாம். இது பிக்சர்டு கிடையாது. நீங்கள் நேராக வாங்க, வண்டி ஓட்டி பாருங்கள். இதுலேயும் டீசல் ஃப்ரீ கொடுத்தலாம். எங்கேருந்து வந்தீங்கனாலும் அந்த ஊர் போகிற அளவு டீசல் ஃப்ரீ பண்ணி கொடுத்தலாம் மக்களே. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் அடுத்த பார்க்குறீங்க என்னென்னா நானோங்க. பாருங்கள், போன டைமே போட்டோம் இந்த வண்டியெல்லாம். இந்த வண்டி ரெண்டு போகல நிற்கிதுங்க. இதுக்கும் ஆஃபர் கொடுக்குறோம். பாருங்கள், போன டைம் பார்த்தீங்கன்னா 75 ரூபா போட்டிருந்தோம். நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் இதுக்கு 7 நாள் ஆஃபர் கொடுக்குறக்கோசரமே இன்னும் இதுக்கு 5000 கம்மியாக கொடுக்க போகிறோம். யாருமே தரா ரேட்டுங்க. 2011 வரைக்கும் 12 மாடலு. எப்போ இந்த ரேட்டு தரணும் கண்டிப்பாக நீங்கள் யோசிப்பீங்க.
வணக்கம் மக்களை, வண்டி பார்த்தீங்களா? போன டைம் பார்த்தீங்கன்னா 75 ரூபா போட்டிருந்தோம். இந்த 7 நாள் ஆஃபருக்கோசரம் மறுபடியும் அதில் 5000 குறைச்சி தர்றோம். வெறும் 70,000 ரூபாய் கொடுத்துடலாங்க. 2011 மாடலு 12 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. யாரு தரா ரேட்டு 70,000 ரூபாய் கொடுத்துடலாங்க. வணக்கம் மக்களை, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸாக பார்க்குறது அடுத்த பார்த்தீங்கன்னா நானோ தாங்க. 2013 மாடலுங்க. இதுவுமே யாருமே தரா ரேட்டு தான் நம்ம தரப்போகிறோம். போன டைம் பார்த்தீங்கன்னா 75 ரூபா ஆஃபர் போட்டிருந்தோம். இந்த டைம் 7 நாள் ஆஃபருக்கோசரம் மீண்டும் அதிலே 5000 கம்மியாக தரப்போகிறோம். மக்களுக்கோசரம் பண்ணணும். மக்களால தான் இது இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்க, இவ்வளோ வளர முடியுதுங்கனால மீண்டும் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சப்போர்ட் நிறையா இருக்கிற வரையும் நாங்கள் நிறையா வண்டி உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போம். அதுவுமே தரவான ரேட்டு தான் தருவோம். அடுத்த மாதிரி 1 லட்சம் 1.5 லட்சம்லாம் எங்களுக்கு லாபம் வேண்டாம். வெறும் 5000 ரூபா வண்டி கிடைச்சா போதுங்க. பார்த்தீங்களா மக்களே, போன டைம் பாருங்க, இந்த வண்டி 75 ரூபா போட்டிருந்த வண்டி 13 மாடலு. எங்கே வேணால் செக் பண்ணுங்கள், எங்கே வேணால் பாருங்கள். யார் தரா ரேட்டு தான் நம்ம தரப்போகிறோம். வெறும் 70,000 ரூபாய் கொடுத்துடலாங்க. வணக்கம் மக்களே, நம்ம திருச்செந்தூர் முருகன் கார்ஸை பார்த்தீங்கன்னா அடுத்த ரெண்டாவது ஒரு நானோ தான் பார்க்க போகிறோங்க. 3 நானோ போன டைம் போட்டிருந்தோம். 3 நானோவுக்குமே இந்த தடவை பார்த்தீங்கன்னா 5000 5000 கம்மி, 15,000 குறைச்சிருக்கிறோம். இந்த 7 நாள் ஆஃபர் கொடுக்கணுக்கோசரமே பண்ணி தர்றோம். போன டைம் பார்த்தீங்கன்னா போட்ட எல்லா வண்டியும் போயிடுச்சு. 2-3 வண்டி மட்டும்தான் நின்றுச்சு. பாருங்க, இந்த கலர் நிறையா பேர் கேட்டிருந்தீங்க எல்லோ கலர் வேணும்னு. மீண்டும் 2 எல்லோ கலர் இருக்குங்க. பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள். உடனே இந்த ரேட்டு கிடைக்காது. ஏன்னா 7 நாள் ஆஃபர் தான் போடுறோம். இந்த திங்கக்கிழமை அடுத்த திங்கக்கிழமை வரைய நாளைக்கு வீடியோ ஓப்பன் ஆகுங்க. நாளைக்கு பார்த்துட்டு நீங்கள் ஓகே அட்வான்ஸ் பண்ணால் அடுத்த திங்கக்கிழமை வரை எடுத்துக்கலாம். இந்த வண்டி யாருமே தராறு எடுத்தால் நம்ம தரோம். 70,000 ரூபா கொடுத்தலாம். 2010 மாடலுங்க. இன்னும் எஃப்சி கரண்டில் இருக்குது.